ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
தரமும் கவர்ச்சியும். சில பொருட்கள் தரமானவைகளாக இருக்கும். ஆனாலும் அவை வாடிக்கையாளர்களின் விருப்பத்தை ஈர்க்கும் அளவிற்கு கவர்ச்சிகரமாக இராது. எனவே அவை தரமான பொருட்களாக இருந்தும் மக்களால் அதிகமாக வாங்கப்படும் பொருட்களாக அவை இருப்பதில்லை. ஆனால் சில பொருட்கள் தரத்தில் சிறந்திருப்பதோடு நல்ல விரும்பத்தக்க தோற்றத்தை உடையவையாகவும் அவை இருக்கும். அவை பலருடைய கவனத்தை ஈர்க்கும் தன்மையுடையவை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு நல்ல வாழ்க்கையாக மட்டும் இருந்தால் போதாது, அது பலருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமான கவர்ச்சிகரமான வாழ்க்கையாகவும் இருக்க வேண்டும். நம்மிடம் மெச்சத்தக்க பல நல்ல பண்புகளும் செயல்பாடுகளும் இருக்கும்போது நாம் நல்லவர்கள் என்ற நிலையை அடைய முடியும். ஆயினும் அந்த நல்ல நிலை நாலு பேருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக கவர்ச்சியாக இல்லாவிடில் அது போதிய அளவு பிரயோஜனப்படாது. கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் நல்லவர்கள் என்ற நிலையையும் தாண்டி பல படிகள் மேலே செல்ல வேண்டியவர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சித்து நல்லவர்களாக மாற்ற வராமல் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ற உன்னத நிலையை அடையும்படிக்கே வந்தார். கர்த்தருக்கேற்ற ஒரு ஆவிக்குரிய உயர்நிலை தரத்தை எட்டி ஒரு மகிமையான வித்தியாசத்தை பிறர் கண்டு கொள்ளுகின்ற அளவிற்கு நாம் மாறுவதே நம்முடைய ஆன்மீக இலக்காக இருக்க வேண்டும். ஆண்டவரும் நாம் ஏதோ சில கனிகளை கொடுத்தால் சரிதான் என்று எண்ணாமல் நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்றே எதிர்பார்க்கின்றார். எனவே அநேகரை விட நாம் எவ்வளவோ பரவாயில்லை என்ற ஒரு சுய திருப்தியின் வட்டத்திற்குள் நின்று விடாமல் நாம் குணநிலையிலே பண்பு நிலையிலே இன்னும் எட்ட வேண்டிய இலக்குகளை நோக்கி ஓட தீவிரமாயிருக்க வேண்டும். பிரகாசிக்கின்ற ஒரு அனுபவத்தால் அறியப்படாத கிறிஸ்தவ வாழ்க்கை சிறப்பற்ற வாழ்க்கையே. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் நம்முடைய நற்கிரியைகளை பிறரின் கண்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தத்தக்கதாக நம்முடைய வெளிச்சம் பிறர் நடுவில் பிரகாசிக்க வேண்டும் என்று கூறினார். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிறவராக இருக்கின்றார். கர்த்தரை பிரியப்படுத்தி வாழ்வதில் நாம் அதிக வாஞ்சையும் செயல்பாடும் உடையவர்களாக இருக்கும்போது கர்த்தர் தம்முடைய உறவை நமக்கு அதிகமாக அளித்து நம்மை பிரகாசிக்க செய்கின்றார். சிந்தனைக்கு, உன் உபதேசம் சிறந்தது என்பதை பிறர் அறிய வேண்டுமானால் உன் வாழ்க்கை சிறந்தது என்பதை பிறர் அறியச் செய். உன் உபதேசம் சிறந்தது என்பதை பிறர் அறிய வேண்டுமானால் உன் வாழ்க்கை சிறந்தது என்பதை பிறர் அறியச் செய்.